யோனத்தான் யுத்தத்துக்கு போகிறார். தன்னுடைய வேலைக்காரனை கூட்டிட்டு யுத்தத்துக்கு போறார். ரெண்டே பேர் தான் யுத்தத்துக்கு. அப்ப வேலைக்காரன் கேட்கிறான், ஆண்டவர் எப்படி வெற்றி தர போறார்? யோனத்தான்ட்ட பதில் கிடையாது. எத்தனை முறை வாழ்க்கையில மக்கள் எப்படி செய்ய போற, எப்படி ஃபீஸ் கட்ட போற, எப்படி குடும்பத்தை நடத்த போற, எப்படி இந்த கல்யாணத்தை பண்ண போற, உன் பிள்ளைகளை எப்படி கல்யாணம் கட்டி கொடுக்க போற, என்ன பண்ண போற, எப்படி இந்த கடன் அடைக்க போறேன்னு கேட்கும் போது நம்ம கிட்ட பதில் கிடையாது. எத்தனை முறை பதில் இல்லாத நேரங்கள் நமக்கு உண்டு. How many times we don't have an answer for the people? யோனத்தானுக்கும் அதே நேரத்துல பதில் இல்லை. நம்ம கிட்ட 10,000 பேர் இருக்கிறான், 20,000 பேர் இருக்கான்னு சொல்றதுக்கு ஆள் கிடையாது. அப்ப யோனத்தானோட விசுவாசத்தை தான் ஆண்டவர் பரிசுத்தாவி எனக்கு உணர்த்தி இந்த காரியத்தை எழுத வைத்தார். ஆண்டவர் எப்படி வெற்றி தருவார்னு நீ கேட்கறதுக்கு நியாயமான கேள்வி பதில் இல்லை. யாரை வைத்து தருவார் பதில் இல்லை. எப்ப தருவார் பதில் இல்லை. ஆனா ஒரே ஒரு பதில் உண்டு, எப்படியோ கர்த்தர் எனக்கு ஒரு பதிலை கொடுத்துருவார். ஏதாவது.